சேற்றில் விழுந்த என்னை அவர் தூக்கி எடுத்தார். நாற்றமெல்லாம் ஜீவரத்தம் கொண்டு மாற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகின்றார்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஒருவேளை இரண்டு கனி கொடுக்கிற மரங்கள் இருந்து அதில் ஒன்றை நல்ல தண்ணீர் பாய்ச்சலுள்ள நிலத்தில் நட்டு மற்றொன்றை தண்ணீர் இல்லாத காய்ந்த நிலத்தில் நடுவோமானால் முதலாவது நடப்பட்ட மரமானது நல்ல கனிகளை கொடுக்கும். மேலும் இரண்டாவது நடப்பட்ட மரமானது கெட்ட கனிகளை கொடுக்கும். இந்த உலகமானது காய்ந்த நிலத்தை போல் இருக்கிறது. எதில் மனிதனுக்கு ஜீவ தண்ணீருக்கான ஒரு ஊற்றும் இல்லை. ஆனால் இங்கு வனாந்தரம் போலதான அவஸ்தையா இருக்கிறது. துக்கம், நோய்பிணி, பிரச்சனைகள், மேலும் கஷ்டங்கள் முதலான பாவத்தின் விளைவுகளின் காரணம் மனிதனுடைய கிரியைகளின் கனி கெட்டதா இருக்கிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீரின் ஊற்றாய் இருக்கிறார். மேலும் யாரெல்லாம் அவரில் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் நல்ல கனிகளை கொடுக்கிறார்கள். காரணம், யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பாவ மன்னிப்பு பெறுகிறார்கள். மேலும் அவர்கள் வாழ்க்கையில் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் முதலான கனிகள் உருவாகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருப்பது என்றால் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்வது என்று அர்த்தமாம். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்யும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.